மனுஷ வாழ்க்கையில யாருமே தெரிஞ்சு தப்பு பண்றது இல்லைங்க. வேகமும் கோபமும் அந்த நொடியில எடுக்கிற முடிவு நம்மள தப்பு செய்ய வச்சிருது. தப்பு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் சுதாரிச்சு நல்லபடியா நடந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. கொலை, கொள்ளை, அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, இதே மாதிரி இன்னும் பல பிரச்சனைகள் வர்றதுக்கு அடிப்படை காரணம் சூழ்நிலை தான். இருந்தாலும் தப்பு பண்ணவங்க சட்டப்படியான நடவடிக்கையை எடுத்து தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். அப்படி ஆயிரக்கணக்கானவங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஜெயில்கள்ல தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. தண்டனை அனுபவிச்சு உள்ள உட்கார்ந்து இருக்கிறப்பதான் தெரியும், ஐயோ நம்ம குடும்பத்தை மிஸ் பண்ணிட்டோமோ, குழந்தைங்களை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைக்க தோணும். இப்படி ஜெயில் வாழ்க்கை முழுக்க குற்ற உணர்ச்சியோடையே இருக்கிற சிறை கைதிகளை நல்வழிப்படுத்துறதுக்காக தமிழ்நாடு அரசும் பல நல்ல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வர்றாங்க. குறிப்பா இந்த ஜெயில இருக்கிற கைதிகளுக்கு தோட்டம் அமைக்க கத்துக் கொடுக்கிறது, பயிற்சி பட்டறைகள் அமைச்சு அவங்களை வெளியே போகும்போது நல்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது அப்படின்னு பல திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருது. அந்த வரிசையில சென்னை புழல் சிறைவாசிகளால பெட்ரோல் பங்க் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இது மூலமா அவங்களுக்கு கணிசமான வருமானம் கிடைக்கிறதோடு நல்வழிப்படுத்துறதுக்கு வழிவகை காணப்பட்டிருக்கு. முதல்ல ஆண் கைதிகளால நடத்தப்பட்ட இந்த பெட்ரோல் பங்க் இப்போ சென்னை புழல் மகளிர் சிறையிலையும் திறக்கப்பட்டிருக்கு. இது மேலும் பல இடங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டு சேலம், மதுரை, திருச்சியிலையும் இந்த மாதிரியான சிறைத்துறை மூலமா பெட்ரோல் பங்குகள் திறக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வரதா சொல்லப்படுது. திருச்சியை பொறுத்த வரைக்கும் காந்தி மார்க்கெட் பக்கத்துல இருக்கிற மகளிர் சிறைச்சாலைக்கு பக்கத்துல பெண் கைதிகள் பணிபுரியிற வகையில பெட்ரோல் பங்க் இன்னும் ரெண்டு மாசத்துல திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பெட்ரோல் பங்க்ல காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் பெண் கைதிகள் வேலை பார்ப்பாங்க. இவங்க நன்னடத்தை அடிப்படையில தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐஓசிஎல் அப்படின்னு சொல்லப்படுற இந்தியன் ஆயில் கார்பரேஷன் நிறுவனத்தால ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு இங்க வேலை பார்க்க பணியமர்த்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க இங்க வேலை பார்க்கறதுக்கு சம்பளமா மாசம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுறதோட மட்டும் இல்லாம பெட்ரோல் பங்க்ல இந்த பெண் சிறைவாசிகள் பணியமர்த்தப்படுறதால வெளிப்புற சூழல்ல என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றத மறந்து மன அழுத்தம் இல்லாம நிம்மதியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தமிழக சிறைத்துறையால அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த திட்டம் பொதுமக்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது அப்படின்னு தாங்க சொல்லணும்.